அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ASTROWOMAN 3rd EYE மூலமாக உங்களுடன் இணைவதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். குலதெய்வம். இந்த குலதெய்வம் என்பதை ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, கோள்கள் ரீதியாக, நட்சத்திரங்கள் ரீதியாக, உங்களுடைய பிறப்பின் ரீதியாக, கர்மா ரீதியாக எத்தனை ஒரு துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பத்தை கடக்க வேண்டும் என்று சொன்னால் குலதெய்வத்துடைய அருள் நமக்கு தேவை. நிறைய பேருக்கு, பெரும்பாலானவருக்கு குலதெய்வம் தெரியும், சில பேருக்கு குலதெய்வம் தெரியல. குலதெய்வம் தெரிந்தாலும் குலதெய்வம் தெரியாவில்லை என்றாலும் எந்த ஒரு அமைப்பிலே நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பது தான் நாம் பார்க்க போறோம். அதற்கு உகந்த நாள் என்று சொன்னால் இந்த ஆடி அமாவாசை. வருட வருடம் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையுமே குலதெய்வம் தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட நாம் வழிபடக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம யாரெல்லாம் இந்த அமாவாசை வழிபாட்டை செய்கிறோமோ அவர்கள் அனைவருக்குமே குலதெய்வத்துடைய அருளானது நமக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆடி அமாவாசை என்பது சிவனும் சந்திரனும் இணைகின்ற ஒரு மாதம். அதாவது கடக ராசியில் சந்திரனுடைய அந்த அமைப்பு, அந்த சந்திரனுடைய ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காலம், சிவனும் பார்வதியும் இணைகின்ற காலம், தாயும் தந்தையும் இணைகின்ற காலம். அதே போலதான் இந்த அமாவாசை சிறப்பாக சொல்லப்படுகின்றது. இந்த அமாவாசையில நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளானது கிடைக்கும். குலதெய்வம் என்று சொன்னார்களே, வழி வழியாக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை நாம் வணங்கி வருகின்ற தம் தன்மைதான். பெரும்பாலும் சில எல்லையில என்ன பண்ணுவோம், வழிபடு தெய்வம் நிற்புற காக்கும் என்று தொல்காப்பிய நூறுப்பாவிலே சொல்றாங்க. இந்த வழிபடு தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே செல்லியம்மன் குலதெய்வமாக இருக்கிறார்கள். இந்த செல்லியம்மன் குலதெய்வம் இருக்கும்போது இதற்கு முன்பாக இந்த செல்லியம்மன் உருவம் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு, கல் வழிபாடு இருக்கும். எந்த ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா மூல சன்னிதானம் நம்ம இப்போனா சமீப காலத்துல மக்களுடைய பக்தியினால கட்டி விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொருடைய குலதெய்வத்திலையும் பார்த்தீங்கன்னா இங்கே கல் மஞ்சள் குங்குமம் இட்டு என் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஒரு கல் வழிபாடு. நம்மளுடைய இலக்கியத்தெல்லாம் பார்க்கும்போது நடுகல் வழிபாடு என்று சொல்வார்கள். நடுகல் வழிபாடு என்று சொன்னால் என்ன, இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு வைத்து வழிபடுகின்ற பழக்கம். அப்போ இறந்தவர்கள் முன்னோர்களை வழிபடுகின்ற தன்மையில் இருக்கும்போது அந்த முன்னோர்களை தெய்வமாக மாறி இருக்கலாம், அல்லது அந்த முன்னோர்கள் தெய்வத்திடம் வந்து சரணடைகின்ற இடமாக இது இருக்கலாம். அதே போல முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வத்தை தொடர்ந்து இருக்கின்ற இது எல்லையாக இருக்கலாம். எந்த வகையிலாகவாவது இந்த அமைப்பானது வருகின்றது. இந்த குலதெய்வ வழிபாடு பெரும்பாலும் என்ன சொல்கின்றார்கள், மரபணுக்கள் வழியாக பதிமூணு தலைமுறையாக குலதெய்வமானது தொடர்ந்து வரும் என்று சொல்லப்படுகின்றது. அது வந்து இது புராதனமாக இப்போ மக்கள் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். பெரும்பாலும் உலகத்திலே பிரபஞ்ச சக்தி எப்போ படைக்கப்பட்டதோ அப்பொழுதே ஒவ்வொரு குலத்தை சேர்ந்தவருக்கான கடவுளை நமக்கு ஒப்படைத்து விடுவார்கள். ஒரு போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவாங்கள்ல, மின்வளத்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர்ன்ற ஒவ்வொன்றும் கொடுத்து தானே அந்த நாடு நடைபெறுகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு வம்சத்திற்கும் ஒவ்வொரு பரம்பரைக்குமான ஒரு அதீத தெய்வ சக்தியை நமக்கு பிரபஞ்சத்திலேருந்து கிடைச்சிரும். அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக தான் நம்ம நம்மளுடைய குடும்பமானது தொடர்ச்சியா வம்சா வழியாக நமக்கு தொடர்ந்து பாதுகாத்து வரும். நம்ம செய்கின்ற பாவ புண்ணியங்களை எல்லாம் இந்த குலதெய்வத்தின் மூலமாக தான் பிரபஞ்ச சக்தியிடம் ஒப்படைக்கப்பட்ட அதற்கப்புறம் தான் நமக்கு பிறப்பிற்கான மறுபிறவிற்கான அந்த அமைப்பானது நமக்கு கிடைக்கும். அதால யாரிடம் வேணாலும் தப்பலாம், குலதெய்வத்திடமிருந்து தப்ப முடியாது. யாரிடம் வேணாலும் பிரச்சனையை மாட்டிக்கொள்ளலாம், ஆனா அந்த நேரத்துல குலதெய்வம் வந்து நம்மளை காப்பாற்றும். இதுதான் ஒரு சிறப்பு. குலதெய்வத்து கண் பார்வையிலிருந்து நம்ம யாருமே அந்த வம்சத்தை சேர்ந்தவங்களும் சரி யாரும் தப்ப முடியாது. அந்த வம்சத்தை யாரோ அழிக்கிறாங்கன்னு சொன்னாலும் சரி, அந்த வம்சத்தையும் அந்த குலதெய்வம் காக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு என்று சொல்லும் பொழுது ஏன் அமாவாசை உகந்தது என்று சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா, சிவனும் சக்தியா இருக்க அம்சம், தாயும் தந்தையுமாக இருக்கின்ற அம்சம். அப்போ நமக்கு தாய் தந்தையாக, நம் முன்னோர்களின் தாய் தந்தையாக வருட தொடர்ந்து வருகின்ற அந்த பரம்பரை சேர்ந்தவர்களெல்லாம் இங்கே முக்தி அடைந்தவர்கள் எல்லாம் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை காலகட்டத்திலெல்லாம் அந்த காலகட்டத்திலெல்லாம் இந்த பூஜை இருக்கு இல்லையா, நடுகல் வழிபாடு போன்ற இங்கே இங்கே கல் வழிபாடு இருக்குல்ல, எல்லா புராதன கோயில்லையும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலில் இந்த கல் வழிபாடு இருக்கும். இங்கே தான் நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களும் வந்து சங்கமிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த தை அமாவாசையில காலகட்டத்திலனா நாம் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது நம்மளுடைய முன்னோர்களுடைய அத்தனை ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த குலதெய்வ கோயில் முன்னாடி நம்ம வந்து தர்ப்பணம் முதல்ல கொடுக்கலாம். குளிச்சுட்டு வந்து குலதெய்வத்திற்கு முன்னாடி இருக்கிற இதே மாதிரி ஒரு நிலப்பரப்பு இருந்ததுன்னு சொன்னா குலதெய்வ கருவறை கிட்ட நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. குலதெய்வத்துக்கு அருகிலே இருக்கின்ற இந்த மாதிரி நிலப்பரப்பிலே அந்த தர்ப்பணம் நமக்கு வந்து கொடுக்கலாம். அந்தந்த ஊரில் உள்ள மக்களுடைய வம்சத்தினுடைய வழிபடு தன்மைக்கு ஏற்ப அந்த குலதெய்வத்திற்கு அருகிலே இந்த தர்ப்பணம் கொடுக்கின்ற போது இங்கே வருகின்ற அந்த பித்ருலோகத்திலிருந்து வருகின்ற அந்த முன்னோர்கள், இங்கே தெய்வமாக உலாவிக் கொண்டிருக்கின்ற நம் முன்னோர்கள் எல்லாருமே அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இது ஒரு சிறப்பம்சம். அது மட்டுமல்ல, இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த தை அமாவாசை காலகட்டத்தில் குறிப்பாக அமாவாசைன்றது சூரியன் சந்திரனும் சங்கமிக்கின்ற காலம் இல்லையா? இந்த மாதிரி காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக ஆடி அமாவாசையும் அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் எப்பேற்பட்ட எதிர்மறை சக்திகளும் தவிடுபடியாகும். சூரியனும் சந்திரனோட இணைவு அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு காண்கின்ற கோள்களில் ஒன்பது கோள்களில் சூரியன் சந்திரன் நம்ம தினமும் வணங்க கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சமணத்துறைவி அவர் ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு திங்களுடைய சுழற்சியை மையமாக்க கொண்டுதான் மாமழையானது வரும். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று ஞாயிறையும் திங்களையும் மழையும் தான் கடவுளாக முன்னிறுத்தி வழிபட்ட அமைப்பை நாம் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் மூலமாக நம்ம காண முடிகின்றது. அப்போ சூரியன் சந்திரன் நமக்கு பிரத்யட்சமாக தருகின்ற தெய்வங்கள். அம்மனுடைய அந்த இரு சக் சக்தியாக இரு கண்களாக சூரியன் சந்திரன் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. கர்க்கடகம் என்ற சந்திரன் அமைப்பு இருக்கின்ற மாசத்துல இந்த சூரியன் சந்திரன் இணைவு என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம். எத்தனையோ கர்மாக்கள் இருந்து, ஏன்னா நம்ம போன ஜென்மத்துடைய தொடர்பு தான் இந்த ஜென்மம். அதே மாதிரி இந்த பிறப்பில நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அமைப்பு தான் இந்த ஏழு நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, கால சனி என்று ஒவ்வொரு வகையான சனியை நம்ம பார்க்க பார்க்க பார்க்குறோம். அப்போ நம்ம இந்த முப்பது வருடம் வாழ்ந்தவன் இல்லை, முப்பது வருடம் கெட்டவன் இல்லை என்று சொல்கின்றோம். பனிரெண்டு ராசியில ரெண்டரை வருஷம் சனீஸ்வர பகவான் சங்கமிக்கின்ற காலம், பயணிக்கின்ற காலம். இந்த காலகட்டத்திலே நாம் செய்கின்ற தவறுகள், முப்பது வருடத்துக்குள்ள செய்த தவறுகள் முப்பது வருடத்திற்கு பிறகு திரும்பி நமக்கு தாக்கும். அந்த மாதிரி காலகட்டத்திலலாம் அந்த கர்மாவிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த குலதெய்வ கோயில்ல அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தல், அமாவாசை அன்று குலதெய்வ கோயிலுக்கு பூஜை செய்தல், அபிஷேகம் செய்தல், அமாவாசை அன்று குலதெய்வ கோயில அன்னதானம் அளித்தல் போன்றதெல்லாம் ரொம்ப சிறப்பம்சம். எனக்கு இந்த குலதெய்வத்துடைய தெ இதுவே தெரியவில்லை, ஆனால் நாங்கள் எப்படி வழிபடுது என்று சொன்னால் தவறே கிடையாது. அந்த கிராமம் உங்களுக்கு எங்கே பிறந்த கிராமம்ன்றதை கண்டுபிடிச்சாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டிலேயே நீங்கள் நீர்நிலை பக்கம் இந்த தர்ப்பணத்தை கொடுத்துட்டு உங்கள் வீட்டிலேயே குலதெய்வம் யாரென்று தெரியவில்லை, ஆனால் உங்களையே குலதெய்வமாக நினைக்கிறோம் என்று சொல்லி ஒரு அகல் விளக்கை ஏற்றி அல்லது காமாட்சி விளக்கை ஏற்றி கூட நீங்கள் குலதெய்வமாக தொடர்ந்து வழிபட்டு வரலாம். ஆடி அமாவாசையிலேருந்து நீங்கள் குலதெய்வத்துக்காக ஒரு விளக்கேற்றி நீங்கள் வழிபட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ள ஏதோ ஒரு ரூபத்துல, பெரியோர்கள் ரூபத்திலேயாவது, உங்க வம்சத்தை சேர்ந்த ரூபத்திலாவது, அல்லது உங்க கனவுலாவது, அல்லது வள்ளுவர் அதாவது குறி சொல்பவர் மூலமாக, வாக்கு சொல்றவங்க மூலமாக யாதோ ஒரு ரூபத்துல அந்த தெய்வமானது குலதெய்வம் நமக்கு வழிவிடும். ஏன்னா நம்மளுடைய கர்மா தவறாக இருந்தால், நம்ம வம்சத்தை சேர்ந்த யாராவது படு பாதகம் செய்திருந்தா அந்த குலதெய்வம் நம்ம விட்டு போகும். தொடர்ந்து அந்த பரம்பரைக்கு அந்த குலதெய்வம் கண்ணுக்கு கிடைக்காத. ஏன்னா குலதெய்வம் இருந்தா தானே நம்ம காப்பாற்ற முடியும். குலதெய்வமே நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்களால வந்து வாழ முடியாது. அப்போ அந்த குலதெய்வம் கட்டு போட்டிருந்தாலும் இதே தன்மை. இந்த நேரத்துல தொடர்ந்து ஆடி அமாவாசையிலேருந்து ஆரம்பித்து அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ள தொடர்ந்து அந்த காமாட்சி விளக்கு குலதெய்வத்துக்காக ஏற்றி நீங்கள் வழிபட்டு வரும்போது நம்ம முன்னோர்களே நம்ம கனவுல வந்து குலதெய்வத்தை பத்தி சொல்லுவாங்க.
தெய்வமே வந்து நம்ம கிட்ட பேசும், வழிபோக்கா வருவங்க உடம்புல வந்து சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப சிறப்பு அம்சம். அதனால குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த முறையில குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் தெரிந்தவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆடி அமாவாசை காலையில பிடிமண் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த குலதெய்வம் கோயிலிருந்து பிடிமண் எடுத்துட்டு வந்து உங்க வாசக்காலில் நீங்க அதுல பிடி கோயிலிருந்தே அந்த பிடிமண் மஞ்சள் குங்குமத்தை இட்டு பச்சை கற்பூரத்தை ஏலைய ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் போட்டு நீங்க என்ன செய்யலாம், இந்த மஞ்சள் துணியில குங்குமம் தடவி நீங்க வாசக்காலில் நீங்க கட்டி விட்டீங்க என்று சொன்னால் இந்த பிடிமண் மூலமாக அந்த குலதெய்வமானது உங்களை பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த பிடிமண்ணை எடுத்துக்கொண்டு நீங்க தொடர்ச்சியாக குலதெய்வமாக நினைத்து கொண்ட வழிபட்டு வரலாம். இந்த அமைப்பு உங்களுக்கு தெய்வம் உத்தரவு கிடைத்தாதான் கிடைக்கும். அதுதான் அதோடைய சிறப்பு அம்சம். இந்த அமாவாசை ஆடி அமாவாசை எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு குலதெய்வம் தெரியவில்லை என்று சொன்னால் அகல் விளக்கு ரொம்ப சிறந்தது. அல்லது அதற்காக ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி அந்த குலதெய்வத்தை வழிபட்டு அவர்களை நினைத்து வழிபடுங்கள். குலதெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு புலனாகும். அதே போல குலதெய்வம் தெரிந்தால் முடிந்த அளவுக்கு ஆடி அமாவாசை என்று குலதெய்வம் எல்லைக்கு தர்ப்பணம் சென்று தர்ப்பணம் செய்து குளித்து விட்டு திருப்பவும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் புடவை சா சாத்தி நீங்க அபிஷேகம் அலங்காரம் செய்து அன்னதானம் செய்தீர்கள் என்றால் நம்முடைய பல கர்மாக்கள் விளங்கும். பெரும்பாலுமே பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள். பித்ரு தோஷம் பெரும்பாலும் எதை வைத்து சொல்கிறார்கள்? சூரியனுடைய அமைப்பை வைத்து தான் இந்த பித்ரு தோஷம். ஒரு ஜாதகத்துல சூரியனுடைய அமைப்பை வைத்து தான் இந்த பித்ரு தோஷங்கள் இருக்கின்றார்கள். இந்த பித்ரு தோஷங்கள் நம்ம ராமேஸ்வரம் போறோம், ஒவ்வொரு பல கோயில்களெல்லாம் இந்த பித்ரு தோஷ பூஜையை நாம் செய்யறோம். ஆனால் எங்கேயுமே பித்ரு தோஷம் பண்ணி எங்களுக்கு விளங்கலை அப்படின்னு சொன்னவங்க இந் ஆடி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயில்ல ஒரு சாஸ்திரிகளோ உங்களுக்கு தெரிஞ்ச அந்த எல்லையில இருக்கிற வழிபாட்டு பூஜாரிகளை வைத்து இந்த அமாவாசையில இங்கேயே தர்ப்பணம் கொடுத்துட்டு திருப்பியும் குளிச்சுட்டு இந்த குலதெய்வத்துக்கு நீங்க அபிஷேகம் ஆராதனை செய்து சீலை எடுத்து காதால கருகுமணியோட வளையலோட அன்னதானமும் நீங்க செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பித்ரு தோஷமானது விளங்கும். உங்களுக்கு என் பித்ரு தோஷம் வந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட செய்தொழில விருத்தி இருக்காது. அடிக்கடி உங்க வீட்டுல அடிக்கடி விபத்துக்கள் நடக்கும், அகால மரணங்கள் நடக்கும், பல பேர் உயிருக்கு ஆபத்தான கண்டத்திலிருந்து மீண்டு வருவாங்க, தொழிலானது விருத்தி அடையாது, குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் சச்சரவுகள்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும், பங்காளிகளுக்குள்ள ஒத்துமை வராது. இதெல்லாம் வந்து குலதெய்வம் இல்லை அப்படின்னா அது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பித்திருக்கள் தோஷம் இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பித்திருக்கள் தோஷம் வந்தாலே குலதெய்வம் வரமாட்டாங்க. அப்போ இந்த பித்திருக்கள் தோஷம் விலகணும் அப்படின்னு சொன்னாலே நாம் ஆடி அமாவாசை ரொம்ப சிறந்தது. சிறப்பான அம்சம்னா ஆடி அமாவாசை தான். பித்ரு தோஷம் விலகுவதற்கு சூரியனுடைய அமைப்பானது அடுத்த தலைமுறையில பிறக்கின்ற குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை தொடர்ந்து வரணும். குழந்தைகள் பிறக்காம இருக்கும், வம்ச விருத்தி இல்லாம இருக்கும், வம்சத்தில் இருக்க குழந்தைகளும் அகால மரணம் வரும். இதற்கு காரணம் என்னன்னா இந்த பித்ரு தோஷம். யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து வராங்களோ அவங்கள எல்லாம் இந்த குலதெய்வமானது அந்த பிள்ளைகளையும் காக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறந்த வழிபாடு. அதுவும் ஆடி அமாவாசை, கர்க்கடக மாதம், சூரியனும் சந்திரன் இணைகின்ற ஒரு நாள், இணைகின்ற மாதம். இந்த நேரத்திலே முன்னோர்களை நினைத்து, இந்த முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வத்தை நினைத்து யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ, கோள்கள் ரீதியாக, நட்சத்திர ரீதியாக, நீங்கள் பிறந்த திதி ரீதியாக, நீங்கள் செய்த கர்ம ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு ஆடி அமாவாசை நிவர்த்தி செய்யும். தொடர்ந்து ஒவ்வொரு ஆடி அமாவாசை நிவர்த்தி செய்ய செய்ய ஒவ்வொரு படிநிலையாக நீங்கள் முன்னேறுவதை காண முடியும். இது போன்ற சிறந்த பதிவுகள் உங்களுக்கான ஆன்மீகமான ஜோதிட சம்பந்தமான பல கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து அஸ்ட்ரோவுமன் தேர்டை மூலமாக நாம் மீண்டும் பல ஜோதிட கருத்துக்களுடைய நினைவோம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.